Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. அதாவது என் குட்டி தேவதையை ஸ்கூலில் சேர்க்க போகிறோம். அதுக்கான அட்மிஷன் ஃபில் பண்ண தான் நானும் என் ஹஸ்பண்ட் என் பாப்பா 3 பேரும் போயிட்டுருக்கோம். அப்படியே பாப்பா பெரியவளுக்கும் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேர்க்க போகிற school எதுன்னு பார்த்தீங்கன்னா government school தாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே.
ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு ஒரே அழுகு, அப்படி தானேம்மா? ஃப்ரெண்ட்ஸு வேணும்னு சொன்னோன்னா ஸ்கூலில் கேட்டு அட்மிஷன் போட்டாச்சு. யார் இந்த முயல் குட்டி? முயல் குட்டி ஐய, அழகா இருக்கு. முயல் குட்டி, முயல்.
அங்கேருந்து கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த school தான் ரிஷா படிச்சிட்ருக்காங்க. முன்னாடியும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ப்ரோக்ராம்லாம் எடுத்து போட்டிருந்தேன். ஸோ அதே ஸ்கூலில் தான் அவங்க தங்கச்சியும், அதாவது என்னுடைய ரெண்டாவது பாப்பாவையும் நான் சேர்க்க போகிறேன். ஸோ ரிஷாக்கு அப்படியே லஞ்சு கொடுத்துட்டு பாப்பாவுக்கு அட்மிஷன் போட என்னெல்லாம் ப்ரொசீஜருன்றது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே.
அப்படியே ரிஷா கிளாஸ் ரூமுக்கு வந்து லஞ்சும் கொடுத்து முடிச்சிட்டோம். ஸோ அப்புறம் அட்மிஷன் ரூமுக்கு போகலான்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பா கிளம்பிட்டாங்க. நானும் லஞ்ச் கொடுத்துட்டு அட்மிஷன் ரூமுக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொசீஜர்லாம் சொன்னாங்க, அது எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட அட்மிஷன் ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஃபார்மை வந்து நான் ஃபில் பண்ணவா நீங்கள் ஃபில் பண்ணவான்னு பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நீங்களே ஃபில் பண்ணுங்கள், அதுதாங்க ஒரு அழகான தருணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே ஃபில் பண்ண வச்சேன். ஃபில் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் பேசிவிட்டு அங்கேருந்து ஹாப்பியாக பாப்பாவோட கிளாஸ் ரூமுக்கு வந்தோம். அங்கே வந்து பார்த்தோன்னே கிளாஸ் ரூம் சூப்பராக பிடிச்சிருந்தது ரியா பாப்பாவுக்கு. ஸோ அதனால் நானும் வந்து இங்கே கொஞ்ச நேரம் உட்காடவாமான்னு கேட்டாங்க. சரி வா பாப்பா, ஒரு 2 மினிட்ஸ் உட்காந்துருங்க, ஆசைக்கு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மினிட்ஸ் உட்கார வச்சேன். பாப்பாவும் வந்து சிரித்த முகத்தோடு உட்காந்தாங்க. இப்படி தாங்க குழந்தைங்க ஸ்கூலுக்குள்ளே வந்து சேர்க்கும்போது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்து இனிமையாக வந்து படிக்கும்போது தான் அந்த குழந்தைங்களுக்கு மனதில் பதியும்.
ரியா ஸ்கூலில் சேர்த்தாச்சு, ஜாலி தான் இனி.
அப்புறம் மார்னிங், அதாவது மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. யூனிஃபார்ம் தைக்காதனால அன்யூனிஃபார்ம் அக்காவும் தங்கச்சியும் மேட்சிங்காக போட்டு போகணுன்னு பிளான் பண்ணாங்க. ஸோ குளிக்க வச்சு எல்லாம் ரெடி பண்ணி கடைக்கு கூப்பிட்டு வந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு டே போகிறனால ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுப்போன்ட்டு சாக்லேட் கேட்டாங்க. ஸோ சாக்லேட் ஒரு பேக்கெட் வாங்கி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.
இந்த சாக்லேட் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அடம்பிடிச்சி வாங்கியாச்சு.
ரியா இன்னைக்கு school கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு டே, ஃபஸ்ட்டு நாள். ஜாலியாக இருக்கா பாப்பா school போகிறது? அப்படியா? இதே ஜாலியோட ஜாலியாக போயிட்டு வரணும், சரியா?
ஒரே ஜாலி தான் போங்க.
மற்ற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அம்மா இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு, அம்மா ஒரு சைடு அழுக, பிள்ளை ஒரு சைடு அழுக, அவ்வளோ இதாக போவாங்க. அதனால தாங்க 5 வயது வரை பிள்ளைங்க நம்ம அரவணைப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். அது எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்றது தெரியலை. அதனால் என் பிள்ளைக்கு 5 வயது பூரிப்படைய இன்னும் ஒரு 2 மாதம் இருக்குது. சரி, இந்த டைம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஸ்கூலில் கேட்டு சேர்த்தாச்சுங்க. எவ்வளோ ஒரு ஹாப்பியாக போய் வண்டியில் ஏறுறாங்க பாருங்கள். அதே மாதிரி ஸ்கூலில் விட்டுட்டு வர்றதும் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க ரியா பாப்பான்னு பார்ப்போம். வீட்டிலேருந்து அப்படியே கிளம்பி பைக்கில் ஸ்கூலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலில் வந்தோடனே அப்படியே ஒரே குஷியாக, ஏன்னா ஸ்கூலுக்கு முதல்ல ரியா பாப்பா அவங்க அக்காவுக்கு லஞ்ச் கொடுக்க வந்து பழக்கன்றனால ஒன்றும் தெரியல அவங்களுக்கு. அப்புறம் ப்ரேயர் வச்சாங்க. ப்ரேயரில் பாருங்கள், ஏதோ பழகுன பிள்ளை மாதிரி போய் நார்மலாக நின்று அழகாக ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு பார்க்கும்போதே. கிளாஸ் ரூம்லேயும் உட்காந்துட்டாங்க. வாங்க, ஒன்றும் தெரியல, புதுசாக இருக்கே, என்னடா இது, யாரெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு திரு திருன்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டுருக்காங்க. ஒரே சிரிப்பு. இந்த சிரிப்பு பார்க்கும்போதே எனக்கே அவ்வளோ ஒரு பிரியமாக இருக்குங்க. அப்படியே விட்டுட்டு பாப்பாவை உடனே வீட்டுக்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸு எல்லாம் கறி கேட்டாங்க. பாப்பா கறி குழம்பு வேணும்னு, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் மட்டன் குழம்புனா. ஸோ அதுக்காக போய் மட்டன் வாங்கின்னு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி அவசர அவசரமாக பாப்பாவுக்கு லன்ச் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ லன்ச்சும் கட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போகலாம். ஒரு சைடு வந்து திங்கிங்காக இருக்குது, எங்கே அழுதுட்ருக்காங்களோ இல்லை எப்படி க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க தெரியலை. கண்டிப்பாக அம்மாவை தேடுவான்னு தான் நினைக்கிறேன். போய் நேரில் தான் பார்ப்போம். சரி, 2 பேருக்கும் சாப்பாடு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா 2 பேருக்கும் குழம்பு கறி ஊற்றி கிளறிட்டுருக்கேன். ரியா பாப்பா என்ன வேணும் உனக்கு லன்ச் அப்படின்னு கேட்டோன்னே சொன்னாங்க, அம்மா சீச்சி குழம்பு, சீச்சின்னா கறி குழம்புன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக கறி வாங்கிட்டு வந்தேன். வாங்கின்னு வந்து ஒரு நிமிஷம் கூட உட்காராம டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. ஒரே பதட்டம் ஃபஸ்ட்டு நாளுன்னொன்னே. அவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் காலுக்கு காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருக்காங்க. அதனால் நான் தான் போய் கொடுக்கணுன்னொன்னே ஒரு அதுவும் ஃபஸ்ட்டு நாள் வேறு இல்லை, நம்மளே போய் ஊட்டி விடுவோம் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
அந்த ஒரு பதட்டத்துலேயே எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்ட்டு அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் சிந்தனை எல்லாமே அங்கே தான் இருந்தது. சரி பாருங்கள், ரெடியும் ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் குட்டி பாக்ஸ் ஒன்று, கொஞ்சம் பெரிய பாக்ஸ் ஒன்று. ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ணிட்டு தாங்க என் பிள்ளைங்களுக்காக இருந்தாலும் என் கணவருக்காக இருந்தாலும் கொடுப்பேன். அதனால நான் முதல்ல கொஞ்சம் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் ப்ரேயர் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு சின்ன பாக்ஸ்லேயும் ரிஷாமாவுக்கு கொஞ்சம் பெரிய பாக்ஸ்லேயும் கட்டிட்டேன். எவ்வளோ தான் சாப்பிடுவோம் என் குட்டி தேவதை. ஸோ அவங்களுக்கும் கட்டியாச்சு, அப்படியே ரிஷாக்கும் கட்டியாச்சுங்க. மட்டன் குழம்பு செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஸோ குக்கர்லேயே வச்சு விட்டேன், டக்குன்னு ரெடி ஆகிடும்ன்ட்டு. ஒரு சைடு நம்ம வீட்லேயும் இருக்காங்களே குட்டி முயல், அவங்களும் அந்த வாசனையை கண்டு கண்டு சுற்றி சுற்றி என் காலுக்கிட்டே வந்தாங்க. அதெல்லாம் என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. சரி இருந்தாலும் இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லுவோன்ட்டு சொல்லிகிட்ருக்கேன். ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடும் பேக் பண்ணிட்டோம். எடுத்துக்கிட்டு இனி ஸ்கூலுக்கு போக வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பாப்பாவுக்கு சாப்பாடு தாண்டா எடுத்துகிட்டு போகிறேன், வரேன் இருங்கடா. ரெண்டு பேரும் பாவம் போல் தவிக்கிறானுங்க, கது மூடுறேன்னு. வரேன், இங்கே பாரு, இங்கே பாரு, போயிட்டு வந்துடுறேண்ணே, இரு அம்மா வந்துடுறேன், பாய் சொல்லு. குழந்தை போலயே இருக்கு, வெளியே போகுதுடா. அவ்வளோதான், உள்ளே உட்காந்துருப்பானுங்க. நம்ம வந்துட்டு பார்ப்போம். தண்ணி மட்டும் வச்சுட்டு போகிறாங்க. வரேன், போயிட்டு வரேண்ணே.
நானும் பயந்துட்டே இருந்தேன் பாப்பா அழுதுருப்பான்ட்டு. பார்த்தா அழுவே இல்லை, அவளுடைய ஸ்மைல்லே தெரியுது பாருங்கள், ஃபேஸ் கட்லேயே அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, ஒரே சந்தோஷமாக இருக்கா. என்னை பார்த்தாலே இன்னும் குஷி ஆகிட்டான், ஜாலியாக இருக்கான். எப்படி ஹாப்பியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி படிக்கிற படிப்பு பிள்ளைங்களுக்கு மைண்டில் நிற்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துடுச்சு. ஹாப்பியாக சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு வாய் தான் அவங்க சாப்பிட்டாங்க, மித்த எல்லா வாயும் நான் தான் ஊட்டி விட்டேன். சரி ஃபஸ்ட்டு டேன்றனால பழகட்டும் அப்படின்ட்டு ஒரே சந்தோஷமாக ஆயிடுச்சு எனக்கு இதை பார்க்கும்போது. இதே போல் உங்கள் குழந்தைங்களும் சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போனாங்களான்றதை கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளைதோர் புதியதோர் வீடியோவில் சந்திப்போம். இது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.